ورحمة الله وبركاته. الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن سيدنا ونبينا ومولانا محمدا عبده ورسوله أرسله بالحق بشيرا ونذيرا وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا. صلى الله على سيدنا محمد وآله الأبرار وأصحابه الأخيار وأزواجه الطيبات الطاهرات. أوصيكم عباد الله وإياي أولا بتقوى الله. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ولقد أرسلنا رسلا من قبلك وجعلنا لهم أزواجا وذرية. وقال نبي الله صلى الله عليه وسلم: أكمل المؤمنين إيمانا ألطفهم بأهله. صدق نبي الله صلى الله عليه وسلم. எல்லாம் வல்ல அல்லாஹுவின் அன்பும் மேலான கருணையும் நமக்கெல்லாம் வந்து சேரட்டுமாக. நமது உயிரினும் மேலான கண்மணி ஹாத்தமுன் நபியின் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் அன்பையும் ஷஃபாஅத்தையும் பெறுவதற்கு அல்லாஹ் நம் எல்லோருக்கும் தௌஃபீக் செய்வானாக. வல்ல ரஹ்மான் நமக்கும் நம்முடைய பெற்றோர், மனைவி, மக்கள், குடும்பத்தார் யாவருக்கும் உயிர் உள்ள வரையிலும் உடல் சுகத்தை நசீபாக்கி தருவானாக. மருத்துவமனை கஷ்டம், அதன் சிரமம், செலவுகளிலிருந்து நிரந்தரமான பாதுகாப்பை அல்லாஹ் நம் எல்லோருக்கும் கொடுத்தருள் புரிவானாக. வானம் பூமியினுடைய ஆபத்துகளை விட்டும், முசீபத்துகளை விட்டும், கெட்ட முடிவுகளை விட்டும் நம்மையும் நம் குடும்பத்தையும் பாதுகாத்தருள் புரிவானாக. அவனுடைய படைப்புகளின் தீங்குகள் அனைத்திலிருந்தும் நம்மையும் நம் சமூகத்தையும் காத்தருள் புரிவானாக.
அல்லாஹுவின் மகத்தான பேரருளால் இன்றைய தினம் இங்கே நமது அன்பிற்கும் மரியாதைக்கும் உரிய ஆலி ஜனாப் அக்பர் ஷரீப் அவர்களின் அன்பு புதல்வர் டாக்டர் முகமது அன்சாரி ராஜா அவர்களுக்கும் எங்களுடைய கல்லூரி நண்பர் மரியாதைக்கும் பெரும் அன்பிற்கும் சொந்தமான மௌலானா மௌலவி அல்ஹாஜ் அப்துல் அசீஸ் ஆலிம் மிஸ்பாஹி அவர்களின் அன்பு புதல்வி பர்வீன் பானு டாக்டர் அவர்களுக்கும் இங்கு மிகச்சிறப்பான நிக்காஹ் உலமாக்கல் சமூகத்தின் நன்மக்கள் எல்லாம் குழுமி இருக்கிறோம். சங்கை மிக்கவர்களே, நீண்ட நெடும் காலத்தினுடைய நண்பர் அப்துல் அசீஸ் இங்கே எங்கள் கல்லூரியினுடைய சககால கிளாஸ்மேட் எல்லாம் வந்திருக்கிறார்கள். இங்கே மௌலவி ரஃபீக் ஆலிம் வந்திருக்கிறார், அப்துல் வஹாப் ஆலிம், ராஜ் முகமது ஆலிம், நாங்கள் எல்லாம் ஒரே காலம். அப்துல் அசீஸ் தன் மகளுக்கு நிக்காஹ் முடிவு செய்த தேதியிலிருந்தே நாமெல்லாம் இதில் கலந்து கொள்ள வேண்டும் என்று ரொம்ப அவர் பிரியப்பட்டதுதான் இன்றைக்கு பல நிகழ்வுகளை எல்லாம் நாம் பிற்படுத்தி இங்கே வந்தோம். மணமக்கள் இங்கே ரெண்டு பேரும் கல்வியாளர்கள், மனிதர்களுக்கு சிகிச்சை செய்கிற இடத்தில் இருக்கிறார்கள், ரெண்டு பேரும் டாக்டர்கள். நான் மணமக்களை முன்னிறுத்தி ஒரு சில செய்திகளை இங்கே நான் பதிவு செய்ய கடமைப்பட்டிருக்கிறேன். அன்பர்களே, திருமணம் குறித்து ஆயிரம் செய்திகளை அறிஞர்கள் சொல்வார்கள். அதில் சில பேர் சொன்ன தகவல் இது ஒரு சுரங்கப்பாதை என்றார்கள். ஏன் அப்படி சொன்னார்கள்? திருமணம் புரிந்து கொள்ளாததால் வெளியிலே இருப்பவர்கள் எல்லாம் உள்ளே போய் என்னதான் அது என்று பார்க்க துடிப்பார்கள். சுரங்கம். உள்ளே போனவர்கள் எப்ப வெளியில வர முடியும் என்று எதிர்பார்ப்பார்கள். சுரங்கத்துக்குள்ளே நீண்ட நேரம் இருக்க முடியாது, நீண்ட நாட்கள் இருக்க முடியாது. சுரங்கப்பாதைக்கு திருமணத்தை ஒப்பிட்டு பேசிய அறிஞர்கள் உண்டு. வெளியே இருப்பவர்கள் உள்ளே போக வேண்டும் என்று துடிக்கிற இளைஞர்கள் உள்ளே போனால் திருமணத்துக்குள்ளே ஏற்படுகிற சஞ்சலங்கள் சிரமங்களை பார்த்து ஏன் வந்தோம் என்று வெளியே வர துடிப்பார்கள் என்ற பொருளை தந்தார்கள். அது கொஞ்சம் புரிந்து கொள்ளுதல் கம்மி என்று ஞாபகப்படுத்துவேன். நமது மார்க்கம் இது சுரங்கப்பாதை அல்ல, இது சுவர்க்கத்தின் பாதை என்றது. நன்கு ஞாபகம் வையுங்கள்.
மணாளரை முன்னிறுத்தி ஞாபகப்படுத்துகிறேன், இது சுரங்கப்பாதை அல்ல. வெளியே இருப்பவர்கள் எல்லாம் உள்ளே வர துடிப்பார்கள். உள்ள போனவங்க மாட்டிக்கொண்டோமே என்று நினைப்பார்கள் என்று சொல்லும் சுரங்கப்பாதை அல்ல, சுவனத்து பாதை. வெளியே இருப்பவர்கள், திருமணமாகாதவர்கள் திருமணமாக வேண்டும் என்று ஆசைப்பட வேண்டும். திருமணமானவர்கள் சொர்க்கத்திலும் இந்த உறவை தொடர வைக்க வேண்டும். இது சொர்க்க பாதை. உள்ளே போன யாரும் வெளியே வர விரும்ப மாட்டார்கள். ஹயாத்துல யாராச்சும் உள்ள போயிருக்காங்களா? இத்ரீஸ் நபியை பற்றி வரலாறு சொல்லும். அவர் மலக்கோடு தொடர்பில் இருந்தார். அந்த மலக்கிடத்தில் கேட்டாராம், நான் சொர்க்கத்தை சுத்தி பார்க்கணும். கூட்டு போனாங்க. திருக்குரானின் விளக்க உரையில் அல்லாமா ஜலாலைனி தங்கள் தப்சீரிலே பதிவு செய்வார். அல்லாமா சாவியும் பதிவு செய்கிறார். கூட்டு போனாங்க, சொர்க்கத்தை பார்த்துட்டு வர்றேன். போய் பார்த்த இத்ரீஸ் நபி உள்ள போயிட்டாங்க. மலக்கு சுத்தி பார்த்துட்டீங்களா வாங்கலன்னாங்க. இல்ல, இங்கிருந்து நான் வெளியில வரமாட்டேன்டாங்க. சுவனம் என்பது போனவர்கள் வெளியே வரமாட்டார்கள். ஹயாத்திலேயே யாருக்கும் அங்கே இடமில்லை. போனார்கள் இத்ரீஸ். அல்லாஹ் சொன்னான், மக்கானன் அலியா, உயர்ந்த இடத்தில் அவர்களை உயர்த்தினோம். இன்னும் ஹயாத்தாக இருக்கிறார்கள் என்று சில பேர். இல்லை, அங்கே இருக்க வேண்டும் என்றால் வாழ்க்கையை முடித்துதான் போக வேண்டும். அல்லாஹ் முடித்தும் அனுப்பினான் என்று திருக்குர்ஆனின் விளக்கத்தில் பல கருத்துகள். நான் சொல்ல வரும் செய்தி, சுவனத்தில் போனவர்கள் வரமாட்டார்கள். இங்கே வாழ்க்கையை புரிந்து கொண்டு வாழுங்கள். சொர்க்கம் வரையிலும் தொடர வேண்டும் இந்த உறவு. இதற்கென்று சொர்க்கத்தில் கொடுக்கிற கூலி மகத்தானது, வெகுமதி மிகப்பெரியது. ஆயிரம் பேர் சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா? திருமணம் சொர்க்கத்தில் நிச்சயமாகிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரொம்ப ரொம்ப யோசிப்பார்கள் ஒரு வார்த்தையை சொல்வதற்கு. அகிலத்தின் அருட்கொடை சர்க்காரே ஆலம் சுந்தர நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், திருமணம் சொர்க்கத்தில் நிச்சயமாகிறதோ இல்லையோ அது விவகாரம் அல்ல, உங்கள் திருமணம் தான் சொர்க்கத்தையே நிச்சயமாக்க வேண்டும். ஒரு கணவனுக்கு மனைவியை கொண்டு சொர்க்கம் கிடைக்க வேண்டும். ஒரு மனைவி கணவனால் சொர்க்கம் போக வேண்டும். அதுதான் அழகான வாழ்க்கை, நான் விரும்புகிற வாழ்க்கை. இங்கே இருக்கிற ஆண்களுக்கும் பெண்களுக்குமாக சொல்கிறேன், குடும்ப வாழ்க்கை ரொம்ப ரசனையானது, குடும்ப வாழ்க்கை ரொம்ப மகத்துவமானது. வீட்டில் சண்டை நடந்தால் அது பரக்கத்து இல்லை என்றார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். கணவனுக்கும் மனைவிக்கும் இடையே சண்டை வரக்கூடாது என்கிறார்கள். விட்டுக் கொடுங்கள் என்றார்கள், ஒத்துப்போங்கள் என்றார்கள். மனைவியை உன்னை விட மேலாக பார் என்றார்கள். ஒரு கணவன் தன் மனைவியை தன்னை விட மேம்படுத்தி பார்க்க வேண்டும் என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஏன்? அவர்கள் பலகீனமானவர்கள்.
அவர்கள் பலகீனமானவர்கள். அவர்கள் விஷயத்தில் நீங்கள் இறங்கி போய் பாருங்கள், அவர்கள் உங்களுக்கு கட்டுப்படுவார்கள் மாத்திரமல்ல, உங்களோடு அன்பு தழும்பி வாழ்வார்கள். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்பு தழும்பி வாழ்ந்தார்கள் என்றார்கள் அன்னை ஆயிஷா. எங்கள் குடும்பத்தில் எம்பெருமான் எங்களோடு நடந்த விதம் இருக்கிறதே, நாங்கள் மகிழும் இடத்தில் இருந்தார்கள். ஒரு முறை கூட எங்களை முகம் சுளிக்க வைத்ததில்லை. மனைவியை அடிக்கிற கணவனை நான் என்ன சொல்வது? மனைவியை அதிகாரப்படுத்தும் கணவன்மார்களை என்ன சொல்வது? கணவனுக்கு முன்னால் பணிய மறுக்கும் பெண்களை என்ன சொல்வது? உன் சொர்க்கமே உன் கணவன். காத்தமுன் நபியின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஒரு பெண்மணி ஓடி வந்தால் சர்க்காரை ஆளும் இடத்தில், நாயகமே, எனக்கும் என் கணவனுக்கும் விவகாரம், ஓடி வந்து விட்டேன். சர்க்காரை ஆளும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா? கைஃபா, எப்படி ஓடி வந்தாய்? விவகாரம் வரலாம், ஓடி வருவதா? கணவனை விட்டு விட்டா? ஓ ஜன்னத்துகி, உன் நாருக்கி, உன் சொர்க்கம் உன் கணவர் தான், உன் நரகமும் உன் கணவர் தான். கணவர் சஞ்சலப்பட்டால் நரகத்திற்கு தயாராக வேண்டும். கணவன் மகிழ்ச்சி அடைந்தால் சொர்க்கத்தின் வாசல் எட்டு வாசலும் அந்த பெண்ணுக்காக திறந்திருக்கும். நேரம் ரொம்ப சொற்பம், நான் இன்னும் மூணு நிமிடத்தில் முடிக்க வேண்டும். உங்கள் இதயத்தில் ஆழமாக பதிவு செய்கிறேன். நான் புதிய மணமக்களுக்காக மாத்திரமல்ல, என்னையும் உங்களையும் போன்று பல ஆண்டுகள் குடும்ப வாழ்க்கை கழித்து விட்டவர்களுக்கும் சொல்கிறேன், குடும்பத்தில் ரெண்டு விஷயத்தை காணாக்க கூடாது. சந்தோஷத்தை காணாக்கி விடாதீர்கள். உங்கள் சந்தோஷம் உங்கள் மனைவி மக்களிடத்தில் கிடைக்க வேண்டும். உங்களை கொண்டு உங்கள் மனைவி மக்கள் சந்தோஷம் அடைய வேண்டும். உங்கள் மனைவி மக்களை பார்த்து நீங்கள் சந்தோஷம் அடைய வேண்டும். ஊரில் சந்தோஷம், சமூகத்தில் சந்தோஷம், தலைமையில் நிர்வாகத்தில் சந்தோஷம், வீட்டில் சந்தோஷம் இல்லை, அது வாழ்க்கையே இல்லை என்கிறார்கள். அது என்ன வாழ்க்கை? என் வீட்டுக்குள்ளால் நான் மகிழ்ச்சி காண வேண்டும், சந்தோஷம் அடைய வேண்டும். என் சந்தோஷத்தை என் மனைவி தர வேண்டும், என் மனைவியின் சந்தோஷத்தை நான் கொடுக்க வேண்டும். எத்தனை குடும்பம் சந்தோஷத்திற்காக ஏங்குகிறார்கள் பெண்கள், கணவன்மார்கள் கொடுப்பதில்லை. கணவன்மார்கள் ஏங்குகிறார்கள், மனைவியர்கள் கொடுப்பதில்லை. அது மார்க்கமும் இல்லை, அல்லாஹ்வுக்கு பிரியமும் இல்லை, ரசூலுக்கு பிரியமும் இல்லை. என் பெருமான் என் மனைவியர்களை நான் சந்தோஷப்படுத்துகிறேன் என்றார்கள். என் மனைவியர்கள் என்னை சந்தோஷப்படுத்துகிறார்கள். எங்கே வாழ்க்கை? நபியை தவிர வேற யார் முன்மாதிரி? எனக்கு வயசு அறுபதாகலாம், எழுபதாகலாம், என் மனைவி அவர்களுக்கு நான் சந்தோஷம் கொடுக்க வேண்டும், அவர்கள் எனக்கு சந்தோஷம் தர வேண்டும். அப்படியானால் எப்படியெல்லாம் நான் வளைந்து போக முடியுமோ, விட்டு கொடுக்க முடியுமோ அதை செய்யணும். சும்மா பயான் கேட்டுட்டு போறது இல்லை, பெரிய தியாகம். கிட்டத்தட்ட நான் ஒரு முன்னூறு மைல் பயணம் செய்து வந்திருக்கிறேன். நோக்கம் மணமக்களை சந்தோஷப்படுத்தணும், என் நண்பரை சந்தோஷப்படுத்தணும் மட்டுமல்ல, உங்களின் இதயங்களிலெல்லாம் நாளைய வாழ்க்கையை நீங்கள் அழகாக்க வேண்டும். நிறைய குடும்பங்கள் இருண்டு போய் கிடக்கிறது. கணவன் மனைவி நிம்மதி இல்லாமல் வாழ்கிறார்கள். அது வாழ்க்கை இல்லை என்றார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். சந்தோஷத்தை கொடுக்கும் அளவிற்கு கணவன் மனைவியிடத்தில் பணிந்து போக வேண்டும். மனைவி கணவனுக்கு விட்டு கொடுத்து போகணும். எனக்கென்று ஆயிரம் விருப்பம் இருக்கலாம், என் மனைவியின் விருப்பத்திற்காக நான் மாற வேண்டும் என் சுன்னத்து நாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். என் மனைவி எனக்காக தன் விருப்பத்தை மாற்ற வேண்டும், நான் விரும்புகிறேன் என்றார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இரண்டாவது சொல்லி முடிப்பேன், எந்த காலத்திலும் நிம்மதியை இழந்து விடாதீர்கள். நிம்மதி இல்லையா? நீ கோடிக்கு மேல் மிதந்தால் என்ன லாபம்? ஆறு பிள்ளைகள் இருந்து என்ன பலன்? அழகான மனைவி இருந்து என்ன பிரயோஜனம்? வீடு இருக்கிறது, வாகனம் இருக்கிறது, சொத்து இருக்கிறது, நிம்மதி இல்லை. வாழ்க்கையே நீ இழந்து விட்டாய், வாழ்க்கையை இழந்து விட்டாய். உன் நிம்மதி லித்தஸ்குனு இலைஹா, உன் மனைவியின் அருகாமையிலும் வைத்தோம் என்றான் அல்லாஹ். உன் மனைவியை பார்த்தால் உனக்கு நிம்மதி வர வேண்டும். நான் பெண்களுக்கு சொல்கிறேன், கணவன் நிம்மதி பெறும் இடத்தில் உங்களை நீங்கள் ஆக்க வேண்டும். எனவேதான் இதா நதர இலைஹா சர்ரத்துஹு, கணவன் ஏறிட்டு பார்த்தால் கணவனுக்கு மகிழ்ச்சி கொடுக்கிற பெண் சொர்க்கத்திற்கு சொந்தம் என்றார்கள். கணவனை மகிழ்ச்சி கொடுக்கணும். எப்போ அவர் பார்த்தாலே மகிழ்ச்சி, நிம்மதி. காணாக்க கூடாத சொத்து என்றார்கள் நபிகள் நாயகம். நான் நிறைவுபடுத்துகிறேன். என் அன்பர்களே, என் அன்பு மணாளர் ராஜா அவர்களுக்கும் என் அன்பு மணாளி எங்கள் பிள்ளை பர்வீன்பானுக்கும் சொல்கிறேன், காலமெல்லாம் நீங்கள் பாதுகாக்க வேண்டும் மகிழ்ச்சியையும் சந்தோஷத்தையும், இன்னொரு பக்கம் மன நிம்மதியையும். அது அல்லாவை நினைவு கூறுகிற இதயத்திற்கும் நிம்மதி உண்டு என்றான் அல்லாஹ். அவன் நினைவு உங்கள் இதயத்தில் இருந்தால் காலமெல்லாம் நிம்மதியாக வாழ்கிறீர்கள். அல்லாவை மறந்தால் அது வாழ்க்கை இல்லை.
எந்த ஒன்றிலும் நிம்மதியும் இல்லை. ரப்பு இதயத்தில் இருக்கட்டும். மனைவியை மகிழ்ச்சிப்படுத்தி பாருங்கள், நிம்மதி கிடைக்கும். கணவனை சந்தோஷப்படுத்தி பாருங்கள், பெண்களே நிம்மதி பெறுகிறீர்கள். எனவே இருக்கும் அத்தனை பேர்களும் அழகான குடும்ப வாழ்க்கை அமைப்போம். விட்டு கொடுத்து வாழுங்கள், பொருந்திக் கொண்டு வாழுங்கள். ஒரே ஒரு செய்தி கால் நிமிஷத்துல நபிகள் நாயகம் சொன்னார்கள், எனக்கும் என் மனைவிக்கும் விவகாரம் வறுமையானால் என் மனைவியை ஜெயிக்க வைத்து நான் தோற்று போக பிரியப்படுகிறேன். எல்லாரும் கவனிச்சுக்கணும், டாக்டர் உட்பட. என் மனைவி ஜெயிக்கணும், நான் தோற்று போக பிரியப்படுகிறேன். இன்னி உஹிப்பு அன் அகூனா மக்லூபன் கரீமா. அதுல இன்னொரு விஷயம் என்ன தெரியுமா? பெருமானாரா தோக்குவாங்க, அவங்களை யாரும் ஜெயிக்க முடியுமா? என் மனைவி ஜெயிக்கணும், நான் தோற்று போகணும். கடைசியா சொன்னாங்க, மனைவி இடத்தில் தோற்று போனால் அந்த தோல்வியில் அவமானம் இல்லை, கேவலம் இல்லை. மனைவிட்ட தோற்று போனால் அந்த தோல்வி சங்கையான தோல்வின்னாங்க. உலகத்திலேயே ஒரு தோல்விக்கு சங்கை என்றால் ஒரு கணவன் மனைவிட்ட தோத்து போனா அது சங்கையான தோல்வி. அல்லாஹ் அப்படி வாழ நம்ம எல்லாருக்கும் தௌஃபீக் செய்வானாக. ஒத்துரு ஆமீன் சொல்லலையே. அவ்வளவு சீக்கிரமா மனைவிட்ட தோத்து போயிடலாமா? தோத்து போய் பாருங்கள், எங்கள் நபியின் சுன்னத் ஹயாத்தாகும், உங்கள் குடும்பம் நிம்மதியாகும். அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக, ஹயாத்திலே பரக்கத் செய்வானாக, சுகத்திலே பரக்கத் செய்வானாக. இந்த நிக்காவுடைய பரக்கத் எங்களுடைய ஷேகுல் இஸ்லாம், உங்கள் ஊரின் கல்லூரியின் முதல்வராக இருந்தவர்கள் சக்கிமங்கலம் அப்துல் சலாம் ரஹ்மானி ஹசரத் தாமத் பரக்காத்துகும் அவங்க வந்திருக்கிறாங்க. அது பெரிய பரக்கத். ஹசரத்தின் தலைமையில் தான் என் கல்லூரியினுடைய ஆசிரிய பணியை துவக்கினேன். எவ்வளவு அழகாக என்னை அரவணைத்தார்கள். அந்த அரவணைப்பு தான் இன்று உலகமெல்லாம் நான் செல்வதற்கு வகை கொடுத்தது. ஹசரத் அவர்களின் ஹயாத்திலும் சுகத்திலும் சக்கிமங்கலம் ஷேகுல் இஸ்லாம் ஷாதுலியா தரீகாவின் ஹலீஃபா ஷேக் அல்லாஹ் அவர்களுடைய எல்லா வகையிலும் அவர்களை வளமாக்குவானாக. மணமக்களுக்கு ஆண் பெண் குழந்தைகளை நசீபாக்குவானாக. தீனுக்கும் ஷரியத்திற்கும் நாட்டுக்கும் சமுதாயத்திற்கும் நல்ல பணியாற்றுகின்ற பிள்ளைகளை வழங்குவானாக. இந்த உறவை, நம் மனைவியோடு வாழ்கிற உறவையும் சொர்க்கத்திலும் தொடரச் செய்வானாக. நாம் பெற்ற பிள்ளைகளை கண்குளிர்ச்சியாக்குவானாக. நமது பிள்ளைகளுக்கு பொருத்தமான ஜோடிகளை உரிய காலத்தில் வழங்குவானாக. குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியத்தை தருவானாக. நோய்வாய்ப்பட்டவர்களை சுகமாக்குவானாக. வாழ்விலும் வாழ்வாதாரத்திலும் பறக்க செய்வானாக. நீண்ட நெடிய நாட்கள் நோய் நொடிகள் இல்லாமல் உடல் ஆரோக்கியத்தோடு மன நிறைவோடு இன்பத்தோடு அல்லாஹுவை நின்று வணங்கி வழிபட்டு வாழும் நசீபையும் பாக்கியத்தையும் எல்லாம் அல்ல அல்லாஹ் உங்களுக்கும் எனக்கும் நம்மை ஈன்றெடுத்த தாய் தந்தையர்களுக்கும் நமது மனைவி, மக்கள், உற்றார் உறவினர் யாவருக்கும் கொடுத்தருள் புரிவானாக. நமது உயிரினும் மேலான கண்மணி ஹாத்தமுன் நபியின் சர்க்காரை ஆலம் சுந்தர நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கனவிலும் நனவிலும் கண்டுகளிக்கும் பெரும் பாக்கியத்தை அல்லாஹ் நம் எல்லோருக்கும் கொடுத்தருள் புரிவானாக என்ற நல்ல துஆக்களோடு உங்கள் எல்லோருடைய துஆவை ஆதரவைத்து, குறிப்பாக மேடையிலும் கீழே நிறைய ஆலிம்கள் எல்லோருடைய துஆவையும் ஆதரவைத்து, என் அன்பு நண்பர் மௌலவி அல்ஹாஜ் அப்துல் அசீஸ் ஆலி மிஸ்பாஹி இன்னும் நீண்ட காலம் ஜொலிப்போடு வாழ வேண்டும். உடல்நலம் குன்றினார், நிறைய துஆ செய்தோம். அல்லாஹ் அவர்களுக்கும் அவர்களுடைய குடும்பத்திற்கும் இரண்டு இந்த மணமக்களின் குடும்பத்திலும் நம் குடும்பத்திலும் மொத்த பரக்கத்தையும் இறக்கி வைப்பானாக. வஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.